சிவா திருச்சிற்றம்பலம். சிவன் கோவில் என்றாலே சிறப்பு. அதிலும் மங்களம் ஸ்ரீ மரகதாம்பாள் சமேத ஸ்ரீ மங்கை பாகேஸ்வரர் திருத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இத்திருத்தலம் வந்து திருச்சி மாவட்டம் முசிறி வட்டத்தில் மங்களங்கிற கிராமத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து இருப்பிடம் வந்து கிழக்கு திசையில் ஈசானி மூலையில் வந்து அமைஞ்சிருக்கு. இக்கோவில் வலதுபுறத்தில் வந்து ருத்ராஜ கோம்பி நதிக்கரை வந்து அமைந்துள்ளது. இந்த ஆற்றிற்கு கொல்லிமலையிலிருந்து நீரானது வருகிறது. இந்த ஆற்றின் நதிக்கரையில் வந்து மகரிஷிகள் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தவம் இருந்ததாக வந்து புராணங்கள் வந்து சொல்கிறது. பண்டைய யுகத்தில் ருத்ரகோம்பி நதிப்படுகையில் வலம்புரி ருத்ரபுரி சங்குகள் ருத்ரமுதுகள் விளைந்த பூமி மங்களம். பாக்கியமுள்ளவர்களுக்கு என்றும் வலம்புரி சங்குகள் கிடைப்பதாக புராணங்களில் சொல்லப்படுகிறது. இந்த தலம் வந்து ராகுகேது தலமாக வந்து விளங்கப்படுகிறது. காசியில் கோவிலை சுற்றி நான்கு மயானங்கள் இருப்பதை திருத்தலத்தில் வந்து மங்கை பாகேஸ்வரருக்கு நேராக சிவமயானமும் மரகதவல்லி அம்பாள் பின்புறம் வந்து சக்தி மயானம் என்ற இரு மயானங்களை கொண்ட அற்புத பூமியாக மங்களம் சிவன் கோயில் வந்து திகழப்படுகிறது. இங்கு அமைந்திருக்கும் மங்கை பாகேஸ்வரர் சிலையானது சுயம்பாக தோன்றியது. இவர் மேனியானது ருத்ராட்சத்தை போன்று சொரசொரப்பு தன்மை கொண்டது. இங்கருளும் அம்பிகைக்கும் ஒவ்வொரு யுகத்திலும் மங்களவல்லி, மங்களேஸ்வரி போன்ற பல திருநாமங்கள் உண்டு. தற்போது ஸ்ரீ மரகதவல்லியாய் மரகதாம்பாளை இங்கு அருள்கின்றாள். மங்களம் புண்ணிய கிராம சுவாலயத்தை அருளும் மரகதவல்லி அம்பிகை சாட்சாத் அகிலாண்டேஸ்வரியாய் திருமகளுக்கு இத்தலத்தில் காட்சி தந்ததோடு மகாலட்சுமி தேவிக்கு மங்களலட்சுமி எனும் திருநாமத்தையும் அருளி செய்தனர். அனைத்து கோயிலிலும் விநாயகர் பெருமான் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். ஆனால் இத்திருத்தலத்தில் வந்து விநாயகர் பெருமான் வந்து நடன வடிவில் வந்து தெற்கு நோக்கி வந்து காட்சி தருகிறார். நடன வடிவில் காட்சி கொடுக்கும் விநாயகர் பெருமானை பார்ப்பதே மிகவும் அரிது. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அமைதியை வந்து உணர்வீங்க. ஏன்னா இங்கே வந்து எந்த ஒரு பஸ் சவுண்டோ இல்லை லாரி சவுண்டோ எதுவுமே கேட்கவே கேட்காது. ஏன்னா வாகனங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கொஞ்சம் தூரம் ஊரை விட்டு கொஞ்சம் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் திருக்கோயில் வந்து அமைந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் கோவிலை சுற்றி நிறையா வந்து விவசாய நிலங்கள் இருக்குது. நல்லா பறவைகள் சவுண்டையும் நீங்கள் உணரலாம். இக்கோவிலோட மகிமை வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. ஆனால் சொல்லப்போனால் உள்ளூர் ஆளுங்க வந்து கம்மியாக தான் வர்றது உண்டு. ஆனால் வெளியூர்லேருந்து நிறைய பேர் வராங்க. ஆனால் கோயிலை சுற்றி வந்து நிறைய வந்து மரங்கள் இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான கோயில் சொல்ல போனால். இங்கே இருக்க வந்து முருகர் சாமி வந்து வள்ளி தெய்வான சாமி வந்து காட்சி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் முருகர் சாமி வந்து சிலை வந்து மயிலும் முருகர் சாமி வந்து ஒரே கல்லில் வந்து செதுக்கப்பட்ட சிலை. இங்கே இருக்க முருகர் சாமியால் என்னுடைய வாழ்க்கையே மாறிடுச்சுங்க. நான் அவ்வளோ துன்பப்பட்டேன். எனக்கு எல்லா வித துன்பத்தையும் போக்கி எனக்கு எல்லா வித இன்பத்தையும் தந்து அருள் செஞ்ச என்னுடைய முருகர் சாமிக்கு நான் என்றுமே அடிமையாக இருப்பேங்க. அவ்வளோ பாக்கியங்க. அங்கே இருக்க முருகர் சாமி கும்பிட்டாலே, கையெடுத்து கும்பிட்டாலே அவர் இருக்க சிரிச்ச முகத்துக்கு நீங்கள் கஷ்டத்தோட போனீங்கன்னா அங்கே இருக்க முருகர் சாமி சிலையை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே அழகாக சிரிச்ச முகத்தில் இருப்பார். நீங்கள் வந்து கஷ்டத்தோட போனீங்கன்னா ஏய் போடா நான் பார்த்துக்கிறேன்டா எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே முருகர் சாமியே அங்கேயே இருக்கிற மாதிரி இருப்பாருங்க. அவ்வளோ சூப்பரான தெய்வம். ஆனால் சிவன் சாமி கோயில் வந்து எல்லா விசேஷமும் வந்து கொண்டாடப்படுகிறது. மாதமானால் ரெண்டு பிரதோஷம் வரும், ரெண்டு பிரதோஷமும் கொண்டாடுறாங்க. மாதத்துக்கு ஒரு மாத சிவராத்திரி வரும், மாத சிவராத்திரி கொண்டாடுறாங்க. வருஷத்துக்கு ஒரு மகா சிவராத்திரி வரும், மகா சிவராத்திரியும் கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை வந்து குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சாமிக்கு வந்து விசேஷம் நடக்கும். சஷ்டி ஆனால் முருகர் சாமிக்கு எப்பவுமே விசேஷம் நடக்கும். கிருத்திகை விரதத்துக்கும் முருகர் சாமிக்கு எப்பவுமே விசேஷம் நடக்கும். தைப்பூசம், பங்குனி உத்திரம், முருகர் சாமி எப்பப்பெல்லாம் விசேஷமோ அப்பப்பெல்லாம் அங்கே வந்து சிறப்பு அபிஷேகம் வந்து நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமானா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டம் இருந்துச்சுன்னா அந்த முருகர் சாமிக்கு வந்து நீங்கள் வந்து பாலாபிஷேகம் பண்ணுறேன்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா வச்சுங்களேன், கண்டிப்பாக நீங்கள் பாலாபிஷேகம் செவ்வாய்க்கிழமை பண்ண பண்ண உங்களுக்கு அந்த கஷ்டமும் முழுமையாக வெளியே. சொல்ல போனால் நானே ஃபஸ்ட்டு கஷ்டத்தில் போகும்போது என்னை வந்து பாலாபிஷேகம் பண்ண சொன்னாங்க. செவ்வாய்க்கிழமை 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 பண்ண பண்ண என்னுடைய கஷ்டமும் அப்படி நிரந்தரமாக வெளியே போயிருச்சுங்க. அஷ்டமியில் வந்து பைரவர் சாமிக்கு வந்து அபிஷேகம் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவான் சாமிக்கு வந்து சனிக்கிழமை ஆனால் வந்து அபிஷேகம் நடைபெறும். சதுர்த்தி, சங்கட சதுர்த்திக்கெலாம் விநாயகர் சாமிக்கு எப்பவுமே விசேஷம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம்னா அம்மன் சாமிக்கு வந்து நாலு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷம் நடக்கும். அது மட்டும் இல்லாமங்க சிவன் சாமிக்கு, பார்வதி சாமிக்கு, விநாயகர் சாமிக்கு, முருகர் சாமிக்கு, வள்ளி தெய்வான சாமிக்கு, நந்தி சாமிக்கு எப்பப்பெல்லாம் விசேஷம் நடக்குமோ அப்பப்பெல்லாம் எல்லா விசேஷமும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் துர்க்கை சாமிக்கும் வெள்ளிக்கிழமை ஆனால் அபிஷேகம் பண்ணால் உங்களுடைய கஷ்டங்களும் தீரும். அதே மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து கஷ்டங்களும் தீர்ந்துருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேங்க, நீ வந்து இறைவனை தேடி போகும்போது உங்களுக்கு வந்து சோதனை கொடுப்பார். அந்த சோதனை வந்து கண்டிப்பாக போக போக அதை வந்து சாதனையாக மாற்றி கொடுப்பார். நிரந்தரமாக அந்த கஷ்டத்தை வெளியேற்றி நிரந்தரமாக இன்பத்தையும் கொடுப்பார். ஆனால் இப்படி நிரந்தரமாக இன்பத்தை கொடுக்குற கடவுளை என்றைக்குமே மறந்துடாதீங்க.